அமெரிக்காவுக்கு எதிரா இந்தியா, ரஷ்யா, சைனா மூன்று நாடுகளும் ரொம்ப முழு ரொம்ப உறுதியா தயாராகிட்டு வராங்களா? இவங்களுடைய கூட்டணியை பார்த்து அமெரிக்கா பயப்படுதா? என்ன நடக்குது உலக அரசியல்ல? டாலருடைய மதிப்பு விழுந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அமெரிக்காவுக்கு போன்ற முக்கியமான தகவல்களை இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the K T V, நான் உங்கள் மதுமிதா. இப்ப வரைக்கும் உலக அளவுல வர்த்தகம் நடக்குது அப்படின்னா அது டாலர்ஸை வச்சுதான் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் அமெரிக்கா ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியா உலக நாடுகள்ல இருக்கு. இப்ப வரைக்கும் வல்லரசு நாடா அமெரிக்கா இருக்கு. இதை தாக்கணும், இதை அழிக்கணும்ன்றதுக்காக இப்ப ஒரு கூட்டணி ரொம்ப பலமா உருவாகிட்டு இருக்கு. அதுதான் இந்தியா, சைனா, ரஷ்யா. இந்த மூன்று நாடுகளும் இந்த டாலர் மதிப்பை குறைக்கணும் அப்படின்றதுக்காக பிரிக்ஸ் கரன்சிய முன்னெடுத்து பேசிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன பேசுறாங்க, எப்படி இந்த உறவுகள் சுமூகமா இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா அதிபர் ரஷ்யாவை தனியா, சைனாவை தனியா, இந்தியாவை தனியா, பிரேசில தனியான்னு குறி வச்சு அவங்க மேல வரி விதிச்சுட்டு வந்தாரு. அதாவது பிரிக்ஸ் கூட்டணியில இருக்கிற இந்த நாடுகள் மேல அமெரிக்க அதிபர் trump அவர்கள் தனித்தனியா ஒரு நெருக்கடிய கொடுத்துட்டு வந்தார். அவர் பண்ண இந்த கணக்கு கடைசியில தப்பாதான் போய் முடிஞ்சிருக்கு. ஏன்னா தனித்தனியா தாக்கணும் அப்படின்னு நினைச்ச அவருக்கு எல்லா நாடுகளும் சேர்ந்து அவரை தாக்க போறாங்க அப்படின்றது இப்பதான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, எப்படி தாக்க போறாங்க அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் கூட்டணியில ஏற்கனவே பேசப்பட்டதுதான் அமெரிக்க டாலர்ஸ்க்கு பதிலா பிரிக்ஸ் கரன்சிய பயன்படுத்தணும் அப்படின்றது. அந்த பேச்சை எடுத்ததுல இருந்தே அமெரிக்க பிரிக்ஸ் கூட்டணியில இருக்கிற நாடுகளை பிரிக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வந்தாங்க. ஏற்கனவே இந்தியாவுக்கும் சைனாக்கும் இடையில ஒரு எல்லை பிரச்சனை இருந்துட்டு இருந்தது. அதே சமயம் ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம்னு இந்தியா மேலையும் பிரேசில் மேலையும் வரியை விதிச்சிருந்தாரு. சரி, எதுக்காக இந்தியா பிரேசில டார்கெட் பண்றாரு அமெரிக்கா அதிபர் அப்படின்னா, அமெரிக்காவால ரஷ்யாவை தொடக்கூட முடியாது. அப்படி அவங்க தொட்டாங்கன்னா அழிக்க அழிக்க திரும்பி வர குணத்தை கொண்டவர் தான் ரஷ்ய அதிபர் புட்டின். அதனால நேரடியா அமெரிக்காவால ரஷ்யாவை தொட முடியாது. அதே சமயம் ஒரு வர்த்தகத்திலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்து இருக்கிறது சைனா. சைனாவையும் அமெரிக்காவால தொட முடியாது. அதுக்கடுத்து இருக்கிற நாடா என்ன இருக்குன்னா இந்தியாவும் பிரேசிலும் தான். இவங்களை டார்கெட் பண்ணா இவங்க வாயால இருந்தே நாங்க அமெரிக்க டாலர்ஸே பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தாக்குனாரு அமெரிக்க அதிபர். ஆனா கடைசியா என்ன சொன்னாங்கன்னா, பிரேசில் அதிபர் நாங்க அமெரிக்கா கூட பேச விரும்பல, எங்க மேல வரி விதிச்சா விதிச்சுக்கோங்க, நாங்க எங்க பேசுறோமோ பேசிக்கிறோம், இந்தியா ரஷ்யா கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு பிரேசில் அதிபர் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி இந்தியாவும் நாங்க அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம்னு ரொம்ப உறுதியா இருக்காங்க. அமெரிக்கா இந்தியாவோட பலமா பாக்குறது விவசாயம் தான். விவசாயத்தை டார்கெட் பண்ணி அதை அழிக்கணும் அப்படின்றதுக்காக அமெரிக்காவுடைய விவசாய பொருட்களை எல்லாம் இந்தியால இறக்குமதி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை இந்தியா கிட்ட கேட்டாங்க. ஆனா இந்தியா அது கொடுக்க மறுத்துடுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா எங்களுடைய விவசாயிகளுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும், அதனால நாங்க அந்த ஒப்பந்தத்தை செய்ய மாட்டோம்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை அமெரிக்காவுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விவாதம் தான் பாராளுமன்றத்திலும் நடந்தது. எதிர்கட்சிகள் எல்லாம் மோடி அவர்கள்ட்ட கேட்டப்ப அமெரிக்காவுடைய வரி விதிப்பால என்ன மாதிரியான பாதிப்பு இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு கேட்டப்ப கோடி ரூபாய் நமக்கு இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்தும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காக தான் இந்தியா சைனாவுடைய நட்பையும் ரஷ்யாவுடைய நட்பையும் வலுப்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. மோடி அவர்கள் கடந்த ஏழு வருடங்கள்ல இப்ப முதல் முறையா சைனாக்கு போக போறாரு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுல பிரதமர் கலந்துக்க இருக்கிறாரு. அந்த சந்திப்பப்ப கண்டிப்பா அமெரிக்காவுக்கு எதிராக பேசப்படும், அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நகர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிற வாங்கி அவர்கள் இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. இந்தியாவுக்கு வந்த சமயத்துல நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு சுமூகமான பதிவை தான் போடுறாரு. சைனாவுடைய ஒரு அமைதியான ஒரு நட்பை தான் இந்தியாவும் எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதற்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எல்லை பிரச்சனை வந்தப்ப சைனா உதவி பண்ணதை கோடிட்டு காட்டாம வெறும் சூசகமா நட்பை மட்டும் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரஷ்யா தரப்புல இருந்தும் இந்தியா, ரஷ்யா, சைனா இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்றத ரஷ்யா தரப்புல இருந்து விரும்புறோம் அப்படின்னு அங்க இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாரு. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, ட்ரைகா அப்படின்னு சொல்லப்படுற இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்தே ரஷ்யா, இந்தியா, சைனா இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மூன்று நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டா கண்டிப்பா அது உலக அளவுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதாவது வளரும் நாடுகளா இருக்கிற இந்தியால வளர்ந்த நாடா மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா அதுக்கப்புறமா சைனாக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடந்த எல்லை பிரச்சனையால அது அப்படியே நிறுத்தப்பட்டது. நடுவுல கொரோனாலாம் வந்ததுனால அந்த நட்புல எந்த ஒரு மேம்பாடும் தெரியல. ஆனா இப்ப அந்த நட்பை மறுபடியும் உருவெடுக்கிறதுக்கான வேலைகளை பிரிக்ஸ் கூட்டணியில இருக்கிற நாடுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்கு. சரி, இந்த டாலருடைய வர்த்தகம் எப்படி இருக்கு, எப்படி தொடங்குச்சு அப்படின்னா, இரண்டாவது உலக போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல இருந்து இந்த டாலர் வர்த்தகம் அறிமுகப்படுது. இதனாலதான் அமெரிக்கா ஒரு பவர்ஃபுல், சூப்பர் பவர்ஃபுல் நாடா இருக்கு. அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கெல்லாம் கடன் கொடுக்கும். ஒருவேளை அமெரிக்காவுக்கு கடன் தேவைப்பட்டா டாலர்ஸ் அச்சிட்டாலே போதும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் நாடா அமெரிக்கா இருந்தது.
இரண்டாம் உலக போருக்கு பிறகு உலகத்துடைய பொருளாதாரம் ரொம்பவே சிதஞ்சு இருந்தப்ப அமெரிக்கா தான் பொருளாதாரத்துல ஒரு வலுவான நாடா இருந்தது. அப்ப ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. அதுதான் டாலரை உலக வர்த்தகத்துக்கான நாணயமா அறிவிக்கிறாங்க. அதுல இருந்து என்ன ஒரு ஏற்றுமதி இறக்குமதினாலும் உலக அளவுல ஒரு வர்த்தகம் நடக்குது அப்படின்னா டாலர் மதிப்பை வச்சே வர்த்தகம் நடக்கும். ஒரு ஓன்ஸ் தங்கம் முப்பத்தைந்து டாலர் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுது. அதுக்கப்புறமா அது எப்படி மாறுது அப்படின்னா ஒபெக் நாடுகளோட ஒப்பந்தம் மேற்கொள்றாங்க. அதாவது ஆயில், பெட்ரோலியம் இந்த மாதிரியான வர்த்தகம் எல்லாமே டாலர்ல தான் நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பெட்ரோ டாலர் சொல்றாங்க. இந்த டாலர் மூலமா உலக அளவுல டாலருக்கான டிமாண்ட் அதிகமா இருக்கும். அதனாலதான் அமெரிக்கா ஒரு வல்லரச நாடா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வேர்ல்டு பேங்க், ஸ்விஃப்ட் மாதிரியான அமைப்புகள் எல்லாமே டாலர் பேஸ்டு தான் ஃபாலோ பண்ணி ட்ரேட் கொடுக்கறது, லோன் எடுக்கிறது, இது எல்லாமே டாலர்ல தான் நடந்துட்டு இருந்தது. இதனால டாலருடைய மதிப்பு ரொம்ப அதிகமா இருந்தது. உலக ட்ரேட்ல oil, metals, L export, import எல்லாமே அறுபது சதவீதத்துக்கும் மேல யூஎஸ் டாலர்ல தான் நடந்தது. இதை வந்து அமெரிக்கா ஒரு ஆயுதமாவும் பயன்படுத்த ஆரம்பிச்சிச்சு. யூஎஸ் டாலரை கண்ட்ரோல் பண்ற சக்தி அமெரிக்காவுக்கு இருக்கு. இப்படி அமெரிக்கா டாலர் மதிப்பை வச்சு உலக அளவுல ஒரு ஒரு பவர்ஃபுல் நாடா, ஒரு மிரட்டுற நாடா இருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும். அதனால அமெரிக்கன் டாலர்ஸ்க்கு பதிலா அவங்க அவங்களுடைய கரன்சியை பயன்படுத்தணும் அப்படின்னு பிரிக்ஸ் கூட்டணி நாடுகள் முடிவெடுக்கிறாங்க. இப்ப அதோடைய முதல் படியா சீனா ஒரு ஆயுதத்தை கையில எடுக்கிறாங்க. அதுதான் டிஜிட்டல் கரன்சி. அது மூலயமா என்ன பண்றாங்க அப்படின்னா இது ரெண்டு வழியில செயல்படுத்த முடியும். ஒண்ணு வந்து யுவான். அந்த யுவான்றது என்னதான் நம்ம இப்ப ஜிபே, போன்பே பண்றோமோ அந்த மாதிரி டிஜிட்டல் முறையில பண்றது. இன்னொன்னு ஸ்டேபிள் காயின். இந்த பேர்லயே ஸ்டேபிள் இருக்கிறதுனால இதுல எந்த ஒரு விலை உயர்வோ விலை குறைவோ இருக்காது. எப்பவுமே ஒரு ஸ்டேபிளான மதிப்பு இந்த ஸ்டேபிள் காயினுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா இதுக்கு முன்னாடி பிரிக்ஸ் காயின் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த பிரிக்ஸ் காயின் என்ன ஆகும், ஒரு சில ஒரு சில சமயத்துல அதுக்கான விலை ரொம்ப அதிகமா இருக்கும், சில சமயம் அதோடைய விலை ரொம்ப பாதாளத்துல போயிடும். அந்த மாதிரி விலை ஏற்றம் குறைவா இல்லாம ஒரு ஸ்டேபிளான மதிப்பு இந்த ஸ்டேபிள் காயினுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கரன்சியை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா டாலருடைய மதிப்பும் தேவையும் குறைஞ்சிடும். இதனால நம்மளுடைய வர்த்தகம், நம்மளுடைய ஆதிக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா அது இந்தியாவுக்கும் பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதே சமயம் அமெரிக்காவுக்கு இது ஒரு தக்க பதிலடியாவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமா சொல்ல போனா அமெரிக்கன் டாலர்ஸால அமெரிக்காவுக்கு மட்டும்தான் பலனே தவிர மத்த நாடுகளுக்கு அது ஒரு அழுத்தத்தை தான் கொடுக்கும். அதை குறைக்கிறதுக்காக தான் இப்ப மாற்று வழியை இந்த பிரிக்ஸ் நாடுகள் சேர்ந்து உருவாக்குறாங்க. இதனால டாலரோட மதிப்பு குறைஞ்சிடுச்சு அப்படின்னா வளர்ந்து வரும் நாடுகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.